ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து இங்கிருந்து இங்கே வந்தேன். இப்போ இந்த வீடியோவில் இங்கிருந்து இங்கே வருவேன்னு நினைக்கிறேன். தெரியல, ஒருவேளை இங்கேயும் வரலாம். ஆரம்பிச்சிருவோமா? Level two. மவுஸை தூக்கின்னு போய் இப்படி ஓரமாக வச்சிடலாம். ம் இந்த இடம் தான், இந்த இடம் தான், இதே இடம் தான். தண்ணி இந்த பக்கம் அடிக்குது, அப்போ இப்படி போகணுமா? பெருசாக மாறி மாறி சின்னசாக மாறணும். அதோட வீடியோ நல்லா இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் ஏதாவது சொல்றதுன்னா சொல்லலாம்ல, எதையுமே சொல்ல மாட்டேன்றீங்க. ம் அதோட முக்கியமாக லைக் கமெண்ட் எல்லாரும் சொல்கிறதா நானும் சொல்லுவேன். எல்லாரும் பண்ண மாட்டேன்றாங்க, அதனால நாங்களும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி மலை மேலேருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிப்பேன், எழுதி வச்சுட்டு போயிடுவேன். இதெல்லாம் யார்? ஆஹா ஆஹா, இருங்க இருங்க, அவசரப்படாதடா தம்பி, போடா போடா போடா. வந்துட்டான். ஈஷ வலி வலி இதுக்கே உருவாக்கி வச்சுக்கிறீங்களா? முள்ள போட்டா மொத்தமா போடுங்கடா ராஸ்கல். வை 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 வை. அங்க ஒரு செக் பாயிண்ட் இருக்குது. ஆஹா, முள்ளு என்ன இந்த மாதிரி போட்டுக்கிறானுங்க. அதுக்குதான் எதையும் சொல்லக்கூடாது. செக் பாயிண்ட் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். ம் எப்படி? How is it possible? Come on come on come on baby, come on baby. அப்பா வந்துட்டான். பேபியோ பேபனோ ஏதோ ஒரு கருமம். வந்து விட்டார் அவர். அவர் இல்லை, இவர், எவர் எவரோ. தாத்தா வந்து விட்டார். அடுத்த செக் பாயிண்டை அதிரடியாக பிடித்து விட்டோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த செக் பாயிண்ட்டை பிடிச்சிட்டோம். அதனால வந்து வீடியோக்கு லைக் போடலன்னா அவ்வளோதான், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். முள்ளுல என்ன விட்டு இவனை சாகடிச்சிருவோம், பார்த்துக்கோங்க. அப்பாடி சொய் சொட்டு. ஓகே ஓகே, இங்கே சென்டரில் எங்கேயாவது தண்ணிக்குதா? சூப்பர்ரா. கொஞ்சமா இருக்கு. கொஞ்சம் தண்ணியில் எப்படிடா நான் போகிறது? ஓ, முள்ளு அங்கங்கே போட்டு வச்சுருக்கீங்களா? அதே பைத்தியக்காரனுங்களா. ஓகே, இது அடுத்த செக் பாயிண்ட் வந்தால் இப்போ எந்த பக்கம் போகணும்னு தெரியல. இந்த பக்கம் தான் இழுக்குது, தண்ணி இழுக்குது. எந்த பக்கம் இழுக்குதோ அந்த பக்கமே போயிடலாம்.
என்ன வேகமாகவே போக மாட்டேன்றான். டைம் ஆகுது ப்ரோ, வேகம், ஸ்பீடு ஸ்பீடு ஏற்றுங்க. ஓ, இந்த பைப்புக்குள்ளே போகிறாங்களா? ஓகே. ஊ ஊ ஊ கண்ணெல்லாம் பெருசாகலை, வாய் மட்டும் குட்டிசாகுது. ஓகே, வந்துட்டோம் அசாம. இங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது, அதோட ஒரு மரமும் இருக்குது. இப்போதான் நம்ம ஒரு ஓகே மரம் முட்டுது. இது எனக்கு தெரியும். நம்ம பலூனெல்லாம் கீழே அழுத்தி விட்டா தண்ணியில் அது எப்படி வரும், அந்த அடடா அந்த மெத்தட் தான் இது. நம்ம காத்துக்கிற ஏதாவது ஒரு பொருளை தண்ணிக்குள்ளே அழுத்திட்டு அடியிலேருந்து விட்டா எப்படி சும்மா பிச்சுன்னு வரும்ல, அதுதான் இது. இது மேலே வேற பார்க்கணுமா? ஓகே, ஓரம் விழாதம்மா, ஏம்மா இந்த மாதிரி பண்ற? சொய் மேலே பார்த்துக்கணும் ஒரு தடவை. போகலாம் போகலாம் போகலாம். அப்புறம் இந்த வழி ஒரு லெஃப்ட் எடுறா. Come on come on come on come on come on. வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அப்பாடி பயம் காட்டுறான் ப்ரோ இவன், பொறுக்கி பையன். அது நாம தானே அப்படி. சொய் ஆ அசிங்கண்டா. இந்த அசிங்கத்துக்கு தற்கொலை முயற்சிக்கு தூண்டப்படுறேன் நான். போயிடுமா மின்னல்? பயப்படாதீங்க மக்களே, என்னை ஈஸியாக சாகடிக்க வைக்க முடியாது. இதில் தான் நான் பார்த்தீங்களா ஏற முடியல. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மண்ணு மண்ணூட்ட வேற இருக்குது. இது போடா. ஆ ஷீட், ஏன் போக மாட்டேன்றான்?
ஆ போயிட்டான். இந்த தடவை அநேகமாக எனக்கு தெரிஞ்சு ஈஸியாக முடிச்சிடலாம். ஆ இந்த மாதிரி சொல்லவே கூடாது ப்ரோ, சொன்னாவே சம்பவம் ஆயிடுது. ஓகே, நேராக போ நேராக போ நேராக போ. கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் லெஃப்ட்டு, அப்புறம் ஒரே ஒரு டைவ் தண்ணியில் வந்துட்டேன். எங்கடா ஸ்க்ரீன் கருப்பாயிடுச்சு, அவ்வளோதான் ரீஸ்பான் பண்ணி விட்ருவானுங்களான்னு பார்த்தேன். எப்படியோ அந்த கருமத்தெல்லாம் எதுவும் பண்ணல. ம் புடித்துக்கிட்டேன் செக் பாயிண்டை. பாட்டில் கிட்டில் போட்டு ஓட விட்டுற போகிறானுங்கோ, செம்ம கடுப்பாயிரும். ஆனால் அந்த மாதிரி பண்ணானுங்கன்னா அந்த கருமத்தை தானா பண்ணிக்கிறானுங்க. டேய் இவனுங்க, டேய் ஐடியா இல்லாத பசங்க ப்ரோ. எல்லாத்துக்கும் ஒரே ஒரே வந்துட்டுனா சுமாராக நாலு நாள் ஆகும் பாருங்க நம்ம இந்த லெவலை முடிக்கிறதுக்கு. ஏன் ஏறல? ஏற மாட்டேன்றான். மேடா இருக்கா எப்படி? Come on come on come on come on. First திரும்பணும். ஓகே, அப்புறம் நூக்கணும், அப்புறம் கொஞ்சம் திருப்பணும், கொஞ்சம் சென்டரில் வந்து சென்டர் ஆஃப் மாஸ். ஆஹா, இந்த குருவிக்கு இது ப்ரோ, அது பயமுறுத்துறோம் இதை. அத்தை அது நம்மளை எதுவும் பண்ணக்கூடாதுன்னா நம்ம மூவ்மெண்ட் பண்ணாத இருந்தால் சரி. இந்த சைடு போகணுமா எந்த சைடு போகணும்? அப்படி ரெடி பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நிற்கணும். அது உடனே அமைதியாகிடுச்சுன்னா திரும்ப நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போகணும். அவனுங்களை அந்த காதல் ஜோடியில நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதான். என்னடா இது, கொஞ்ச நேரம் அமைதியாகலாம். போயிட்டான் பார்த்தியா? திரும்ப பச்சை சிக்னல் போடுறானா? ஆஹா, இது மேடு. கொஞ்ச நேரம் அமைதியாகிறேன். ஒரே இடத்துல கூட அவனு சென்டரில் சென்டரில் போ தள்ளு. இது மேடா என்னன்னு தெரியல. ஒருவேளை இப்படி சுற்றின்னு வரணுமா? ஆமாம், இப்படி தான் வரணும்.
லைட் லைட்டாக இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணே போயிடலாம். கொஞ்சம் நம்ம ஏமாந்தோம்னா நம்மளை தலையை பிச்சுக்கு வச்சிருவானுங்க இதில். பார்த்தீங்களா? ஓ பாறை, இது டோர் போட்டுக்குது, இதுக்குள்ளே போக முடியா? ஓப்பன். எங்கடா வருவான்னு பார்த்துன்னு ரெடியாக இருக்கான் போல. பரதேசி போப்பா.
Oh no!
ஆஹா, ரெட் சிக்னல் போட்டான் கொஞ்சம். ஆஹா போட்டான் ப்ரோ. அப்பாடி, உன்னை என்னடா டிஸ்டர்ப் பண்ணுறானா? வந்த மாட்டீங்களா? எங்கே இருக்குது செக் பாயிண்ட்டு? செக் பாயிண்ட் எங்கே இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கணும். அசாத தூ தான் இருக்குது. கமாண்ட்ரா பாய். இந்த ஜோடியாக காணுகிறவங்களா டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா? நம்ம இது என்னடா இது டே ஊழலாக இருக்குது. ஊழல் பாய்ஸ். செக் பாயிண்ட்டை பிடிச்சிட்டு வரேன்டா தம்பி. ஏதாவது வைக்கணுன்றதுக்காக வச்சுக்க வச்சுட்டுக்கிறானுங்க ப்ரோ. திரும்பி செல்லம் அப்பா. இப்போ அப்படியே புதுசாக பார்த்துக்கிறான் பாட்டில். சொய் ஐயோ ம் பார்க்கலாம். இது எங்கே போதோ தெரில, இது எப்படி தள்ளணும்னு தெரில. தள்ளு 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 தள்ளு. ஆ போகுது. எங்கடா நான் போய் உழுவனா? இந்த பக்கம் இந்த பக்கம், இதை இந்த பக்கம் திருப்ப போடு. அப்படிதான், எஸ், அப்படியே தான் அப்படியே தான். நேரா போ நேரா போ நேரா போ.
போமா போமா, முடிச்சிருவனும். வெரி வெரி. ஏய் ஏய், யாருக்கிட்ட உள்ளே கூண்டா, நான் வெளியவே வரமாட்டேனே. இருங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. இங்கே ஏதாவது தண்ணி கிண்ணிக்கு தான் பார்க்கலாம். எங்கேயுமே தண்ணி இல்லையே, பார்த்தது இல்லையே. ஆ, இதே தான் இதே தான் சொன்னான். இந்த ஜன்னலில் போகணுமாம்பா. திருப்பணும் மீண்டும். ஏன் அந்த மேலே போகல? கமான். ஓ, இது அப்படி இல்லை, எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்படி இப்போதாண்டா இருக்கிறதுலே மிகப்பெரிய கஷ்டம். இந்த காக்காக்கு இதா கரும்பு பிடிச்ச காக்கா. இதையும் உருட்டணும், இதையும் அட்ஜஸ்ட் பண்ணணும், இதை கீழேயும் விழக்கூடாது. அப்படி கீழே வந்தால் அப்படி ஒன்று திரும்ப கொடுத்துட வேண்டியது தான். சாவடிக்கிறானு. அது உக்கானுக்கு பாருங்க, வெள்ளை கலர் வெள்ளை காக்கா. நம்ம லைட்டாக மூமெண்ட் கொடுத்தாவே ஆ டே டே இவன் கொடுத்துட்டான்டி, இவனை போட்டுருவோமா அப்படின்னு பார்க்குது. கருமம். ம், நேராக போயிடலாமா? ஆமாம், நேராக போகிறது மேலே எனக்கு தெரிஞ்சு. நேராக போய் லெஃப்ட் எடுத்தா ஆனால் இது உள்ற மாதிரி எனக்கு தெரியுது. உள்ளாதான் நான் மாதிரி. ஓய், கடைசியில் வந்து சம்பவம் பண்ணலான்னு பார்க்குறியா? அழகா போவியா? அதை விட்டுட்டு மனுஷனை போட்டு டார்ச்சர் பண்ணுற. அப்படி சூப்பரு. சும்மா எப்படி அந்த காக்கா காட்டந்து அங்கே எதுவும் செக் பாயிண்ட் வேற இல்லையா? டங் நல்லா வருதுடா வாயில. ஒரு level பத்து நிமிஷத்துல முடிஞ்சிச்சு. ஒரு level இந்த level என்ன பத்தொம்பது நிமிஷம் ஆகுது. கமான் நில்லுமா. எவ்வளோ ஸ்லோவாக முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக போனால் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இந்த கேம் முடிச்சிடலாம். அந்த இடத்துல வந்து எனக்கு எங்கே போகணுன்னே தெரியல. எல்லாம் வந்து ப்ரோ பிளேயரில் நான் பட்டாசு கிளப்பிட்டுப்பேன். வெளியே போகிறானா? வெளியே போகாதடா டே கோபால், அயோக்கிய பயலே. ஓ ஓகே ஓகே பார்த்துட்டேன். இந்த கம்பியை முன்ன பார்க்கலனா இப்போ பார்த்துட்டானா. ஓ நம்ம ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு கம்பி மேலே ரெண்டு கம்பி மேலே போய்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கம்பி இங்கே இருக்குது. எங்கன்னா எஸ் தோ இருக்கு பாருங்க. இந்த கம்பி மேலே இறக்குறது தாங்கிறது. ஓகே பக்கா அதே லேண்ட் ஆயிடுச்சு. சேரை ஏன் மொட்டை மாடி உடஞ்சி போன மொட்டை மாடியில் சேரை எவன்டா போட்டது? பைத்தியக்காரனு போயிட்டான். ஓகே, நான் இப்போ வந்து கண்டுபிடிச்சது என்னன்னா, இப்போ நம்ம போகும்போது இந்த வழியில் போகணும். இதை தான் நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். இப்போ ஒரு இடத்துல விழுந்ததுனால அதை கட் பண்ணி தூக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போகிறதுனால அதை கட் பண்ணி தூக்கிடுவேன். நான் அதிகமாக விழுந்ததெல்லாம் காமிக்க மாட்டேமா? காமிக்கலாமான்னு சொல்லுங்கள். அந்த இடத்துல நான் ரேஜ் ஆகி பைத்தியக்கார மாதிரி கத்துறேன்னா என்ன காமிக்கலாம். நான் தான் வீடியோ. ஆமாம் ஆமாம், ஃபேஸ் கேம் போடுவது எப்படி அதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏதாவது ஃபோனை யூஸ் பண்ணி போடவா போட முயற்சி பண்ணுறேன்.
இந்த இடத்துல ரொம்ப பொறுமையாக இருக்கணும். பொறுமை தான் மிக மிக முக்கியம். ஓகே ஓகே, ஓ வந்துட்டேன். செக் பாயிண்ட்லாம் வரல, சும்மா ஒரு ஓ ஓகே, இங்கே இருக்குது செக் பாயிண்ட்டு. அப்போது இப்படி போயிட்டு இது என்ன, இது ஃபோட்டோவா என்ன, இது கருமம், இது ஏதோ ஒன்று உடஞ்சி போயிட்டுக்குது. இதை தாண்டி அந்த பக்கம் போய் அப்படி போனால் அங்கே இது செக் பாயிண்ட் இருக்குது. Come on, yes, this is the check point. பார்த்தீங்களா, கொஞ்சம் ஸ்பீடானால் இதால் பிரேக் போட முடியாது. அது ஸ்லோவானால் தான் திருப்பவும் இதால் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து போகணும். பெருசானா இது சொல்கிற மாதிரி கேட்குதா இப்படி? இல்லை, இங்கேருந்து அதாவது எதுவும் இல்லையே. உருள வேண்டிய நேரம் வந்து விட்டது மக்களே. ஓய்யா, எப்படியோ வெற்றிகரமாக வந்து விட்டேன். இதை நான் பெரிதும் எதிர்பார்க்கவில்லை. சிறிதும் சி கருமம், சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. எப்படி இது சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை. எனக்கு ஒரே ஆச்சரியமாக உள்ளது. அவ்வளோதான். ஓஹோ, இது இந்த இடத்துல முள்ளு நிறைய வருது. Check point. Okay, இது ஒரு கல், இது ஒரு மரம். மரத்தை தாண்டி பைப்பு, பைப்பில் எங்கடா தண்ணி? ஓகே, ஓ ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். மியூசிக் வேறு மாதிரி மாறிடுச்சு. இந்த லெவலை முடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஆனந்தமாக இருக்குது. போகலாம் போகலாம். வெற்றிகரமாக இதை முடிச்சிட்டேன்னா ஒரே ஆனந்தம் ஆனந்தம், சந்தோஷம் சந்தோஷம். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல அந்த பாட்டு வாழ்க்கையில் அது தெரியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள் மக்களே. இந்த கேமை இன்னைக்கு முடிக்க முடியாது. நான் ஒரே நாளில் எல்லா லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் இருங்க.
இப்போ இதே இருபத்தி ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இது தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கட் பண்ணவா இல்லை நான் மக்க பங்கமாக அடி வானத்தெல்லாம் போடவா? ஒரு ட்ரை பண்ணதெல்லாம் எத்தனை ட்ரை எடுத்ததெல்லாம் சொல்கிறீங்களா? அதுக்கேற்ற மாதிரி போடுவேன். வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னது? ஓ ப்ரோ, இங்கே மீனெல்லாம்
Many months later.
We got a bite. Got a bit of a fighter here. Come on. Almost there. Actually, you're a bit of a fighter for such a small fish. A fancy one, too. I reckon you'll be worth a few quid. Let's put you in here.
ஆ படி முடிஞ்சுச்சு.
Bound to find a buyer for you.
அதை வந்து அந்த Yellow லைன்லேயே மெயின்டைன் பண்ணும் போல். ஓகே, மீதி நாளைக்கு பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். Tata, bye bye.